நான் உங்கள் சுடலைமணி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கொன்னக்காடு, அறிவியல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
Hi friends.
இன்றைக்கி நாம் என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னா, நாம் கடையில் சாப்பிட்ற மாதிரி French fries இருக்குல்ல, சொல்லுங்கள்.
French fry.
Very good, கை கொடுங்க. French fries வந்து என்ன செய்யணும்னா நாம் என்ன பண்ணணும்?
பொரிக்கணும்.
உருளைக்கிழங்கு என்ன செய்யணும்? முதல்ல கட் பண்ணணும். சரியா? என்ன பண்ணணும்? உருளைக்கிழங்க நல்லா கழுவிட்டு என்ன பண்ணணும்?
கட் பண்ணணும்.
கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணணும்?
உப்பு.
உப்பு. Very good, super. உப்பு போட்டு என்ன பண்ணணும்? வேக வைக்கணும்.
வேக வைக்கணும்.
ஒரு சும்மா ஒரு கொதி கொதிக்கிற மாதிரி வேக வச்சுட்டு அப்புறம் என்ன செய்யணும்? அதை இறக்கிடணும். இறக்கிட்டு அதை என்ன பண்ணணும்? சுடுதண்ணில் போடணும். இங்கே பாருங்க, நாங்கள் காட்டுறோம். வாங்க வாங்க வாங்க. உய். இப்போ பாருங்க, இது மாதிரி என்ன செய்யணும்னா முதல்ல வேக வச்சுக்கணும். சரியா? இது மாதிரி வேக வச்சுட்டு இது ஒரு கொதி கொதிச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா அதை பச்சை தண்ணியில் போட்டுடணும். நல்லா குளிர்ந்த வாட்டரில் போட்டுடணும். சரியா?
ஓகே.
குளிர்ந்த வாட்டரில் போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை எடுத்து ஆயில் போட்டு ஆயில் வச்சு என்ன செஞ்சிடணும்? பொரிச்சிடணும்.
பொரிச்சணும்.
பொரிச்சிடணும். ஓகே, பொரிப்போமா? ஓகே.
என்ன?
இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு கட் பண்ணி. சரியா? அதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வேக வச்சதை ஒரு பச்சை தண்ணியில் என்ன செய்ய போகிறோம்? நம்ம மாற்ற போகிறோம். மாற்றுமா?
மட்டும்.
மாற்றுமா?
ஆ.
ஓகே. இங்கே பாருங்கள், இதான் வேக வச்சது. வேக வச்ச உருளைக்கிழங்கு பச்சை தண்ணியில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? மாற்ற போகிறோம்.
மாத்த போறோம்.
மாற்ற போகிறோம். வெரி குட், மாற்ற போகிறோம். இப்போ நாம் என்ன பண்ணோம்னா இந்த வச்சிருக்குல்ல கட் பண்ணி வேக வச்ச உருளைக்கிழங்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? பச்சை தண்ணியில் போட போகிறோம். வேக வச்சது. வேக வச்சோன்னா முழுசாக வேகக்கூடாது. லேசாக என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு கொதி கொதிச்ச உடனே இறக்கிடணும். சூப்பர்ரா, உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கடா. வெரி குட் தங்கம், பாப்பாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. வெரி குட். சரியா? நம்ம எண்ணெய் என்ன செஞ்சுக்கணும்னா தாளிச்சில் எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? உருளைக்கிழங்கை வந்து நம்ம என்ன சொல்கிறது, அவிச்சு வச்சதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? பச்சை தண்ணியில் வச்சுருக்கோம். அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? பொறுக்கி வைக்க போகிறோம். சரியா? எண்ணெய் கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிச்ச உடனே நம்ம என்ன செய்வோம்? பொறுக்கி பொறிப்போம். ஓகேவா? சரியா? Okay, very good, super. நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம். என்ன பண்ணுறோம்? சரி, என்ன பண்ணுறோம்? எண்ணெயில் வச்சு பொரிக்கிறோம். ஓகேவா?
இல்ல.
ம்.
தெரியலப்பா.
சரி, நீ அங்கே போ. போ தாரேன். ஆயுஸ் அங்கே இருக்குடா, வீட்டில் இருக்கும்.
இது மாதிரி முருகலாக வர மாதிரி நல்லா பொரிச்சுக்கோங்க. பொரிச்சு எடுத்துகிட்டு குழந்தைகளுக்கு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோ சுவையான ரெசிபி ரெடி. இதான் French fries. இது வந்து என்ன பார்க்கறதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லா ஸ்டிஃபாகவும் இருக்குது. அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. பாப்பா சாப்பிட்றீங்களா? சரி சாப்பிடுங்க, இந்தாங்க. வெரி குட். நல்லா இருக்கா? நல்லா இருக்காடா? ம், சூப்பர். ரொம்ப பிடிக்குமா? ஓகே சரி. இது மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப சூப்பராக என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. கடைகளுக்கு விட நமக்கு என்ன, நம்மளே சொந்தமாக இருப்போம், நல்லாயிருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. Thank you.